Hi guys, welcome back to Mr Voice Over. இன்றைக்கி நான் உங்களுக்காக பயங்கர சூப்பரான ஒரு ஃபேண்டசி படத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதாவது கடவுளே பூமிக்கு வந்து 8 பில்லியன் பேரையும் ஒரே செகண்டில் அழிச்சா எப்படி இருக்கும்? ஸோ அந்த மாதிரியான ஒரு பயங்கரமான விஷயத்தை தான் இந்த பிளாக் அவுட்னு சொல்லப்படுற படத்தில் சொல்லியிருக்காங்க. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் டேரெக்டாக படத்தோட கதைக்குள்ளே போயிடலாம். அப்படி போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. படத்தோடைய ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா மாஸ்கோ சிட்டியில் இருக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட் காமிக்கிறாங்க. அங்கே நம்ம ஹீரோ ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஒரு டேட்டிங்காக வந்திருக்காங்க. ஸோ அதில் நம்ம ஹீரோ என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி நான் சோல்ஜராக இருக்கிறேன், ஒரு 2 வாரம் எனக்கு லீவ் விட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேசிகிட்டு இருக்கிறான். ஸோ ரெண்டு பேரும் இந்த மாதிரி நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த நைட்டையும் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்படி இருக்க அதே டைமில் பாரிஸை காமிக்கிறாங்க. ஒரு பிளேன் வந்து அப்படியே லேண்ட் ஆக போகுது. ஆனால் திடீர்னு என்ன ஆகுதுன்னா அந்த பிளேனில் உள்ள லைட்டெல்லாம் ஆஃப் ஆகி அதுக்குள்ளே இருந்த எல்லா மக்களும் பார்த்தீங்கன்னா அப்படியே அன்கான்சியஸ்க்கு போகிறாங்க. அதே டைமில் அப்படியே ஜூம் அவுட் பண்ணுறாங்க. பார்த்தா இந்த பூமியில் இருக்கிற எல்லா நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா கரண்ட் வந்து போயிடுது. எங்கேயுமே கரண்ட் இல்லை. யூரோப்பில் மட்டும் கொஞ்சம் சிட்டிஸில் மட்டும் கரண்ட் இருக்குது. ஸோ இங்கே நம்ம ஹீரோ வந்து ஒரு ஹோட்டலில் இருப்பான்ல, அந்த ஹோட்டலுக்கு வெளியில் வந்து ட்ரோனாக பறந்துட்டு இருக்கும். அந்த ட்ரோனும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நிற்கிது. ஸோ இதை பார்த்தா இவங்களுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா ஆச்சு இங்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வேக வேகமாக எழுந்திரிச்சு இந்த ரிசப்ஷனுக்கு வராங்க. அங்கே நியூஸில் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, இந்த மாதிரி இந்த உலகத்தில் நிறைய இடங்கள்ல கரண்ட் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ இது ஒரு நேச்சுரல் டிசாஸ்டர் மாதிரி தெரியல, ஏதோ ஒரு டெரரிஸ்ட் வந்து அட்டாக் பண்ணுற மாதிரி இருக்குது. நாங்கள் வந்து பக்கத்து நாட்டோட கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், எங்களால் முடியலை அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்து ரீட் பண்ணிட்டு இருக்க அந்த சமயத்தில் இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் ஆஃப் சோல்ஜரை காமிக்கிறாங்க. ஸோ இவர் தான் இந்த சோல்ஜர்ஸோடைய ஹெட் மாதிரி. இவருடைய பேர் டால்மெட்டோ. ஸோ இவங்கெல்லாம் எங்கே போயிருப்பாங்கன்னா இந்த பக்கத்து சிட்டிஸ்லையும் கரண்ட் இல்லாமல் போயிருக்கும். ஸோ அங்கே என்னாச்சு, மக்கள்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்க்கறதுக்காக ஒரு மிஷனுக்காக போயிருப்பாங்க. ஸோ அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடமே பயங்கர இருட்டாக இருக்குது. இருந்தாலும் இவங்க ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸை கூட்டிட்டு அந்த இடத்துக்கு போய் லைட்டெல்லாம் அடிச்சு என்னாச்சு இங்கே இருந்த மக்கள்லாம் எங்கே அப்படின்ற மாதிரி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தா எல்லாமே அமைதியாக இருக்குது. நிறைய மக்கள் வேற செத்து கிடக்குறாங்க. அது போக சரி ஓகே நம்ம அப்பார்ட்மெண்ட்ல போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அப்பார்ட்மெண்ட்லலாம் போய் நல்லா செக் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா எல்லா பொருளும் வச்ச இடத்துல அப்படியே இருக்குது. திடீர்னு மக்கள்லாம் மறைஞ்சு போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இவங்களுக்கு தோணுது. என்னடா இது, எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, எந்த ஒரு க்ளூவும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு சோல்ஜரை யாரோ வந்து அட்டாக் பண்ற மாதிரி தெரியுது. ஸோ அவன் சத்தம் போடவுமே வேகமாக அந்த ஹெட் எல்லாருமே அவனை நோக்கி போறாங்க. அதுக்குள்ளே அவன் என்ன பண்ணிடுறான்னா அந்த சோல்ஜர்கிட்ட இருந்த கன்னெல்லாம் எடுத்துட்டு ஜன்னல் வழியாக குதிச்சு அங்கிருந்து தப்பிச்சு ஓடிடுறான். இவங்களும் வேகமாக வந்து அவனை ஷூட் பண்றாங்க. ஆனால் அவனுக்கு எதுவுமே ஆக மாட்டேங்குது, அங்கிருந்து ஓடி போயிடுறான். அதுக்கப்புறம் அந்த அடிபட்டிருப்பான்ல அந்த சோல்ஜரை வேக வேகமாக அவங்களுடைய பிளேனுக்கு தூக்கிட்டு வந்து என்னாச்சு, யார் அது, நீ பாத்தியா, அவனுடைய மூஞ்சி எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது இல்லை இருட்டா இருந்ததுனால என்னால் பார்க்க முடியல, அவன் யாருன்றது எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். இவங்களும் ஒண்ணுமே புரியாம இருக்கிறாங்க. அப்படியே சீனும் கட் ஆகுது. இப்போ அப்படியே ஒரு மாசத்துக்கு அப்புறம் காமிக்கிறாங்க. இந்த ரஷ்யால, அதாவது இந்த ரஷ்யா பக்கத்துல தான் கொஞ்சமாவது கரண்ட் இருக்கும். அதுக்கு பக்கத்துல உள்ள நாட்டிலலாம் நிறைய மக்கள்லாம் செத்து போயிருப்பாங்க இல்லையா. ஸோ ரஷ்யாலேயே கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பேர் செத்து போயிருப்பாங்க. ஸோ இதனால கவர்மெண்ட் வந்து மற்ற மக்கள்கிட்ட நீங்கள் பயப்படாமல் இருங்க, நீங்கள் பொறுமையாக இருக்கணும், நம்ம என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சமாதானப்படுத்த ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் மக்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை இது இந்த நாட்டோடைய அழிவு காலம், ஸோ நம்ம கடவுளை கோபப்படுத்திட்டோம், அதனால தான் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மத ரீதியாக எல்லாரும் அவங்கவுங்க கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. அதே டைமில் இந்த சைடு இன்னொருத்தனை காமிக்கிறாங்க. இவன் பேர் யூரா. இவன் வந்து இவனுடைய அம்மா கூட தான் வாழ்ந்து வந்துட்டு இருக்கிறான். இவங்க அம்மாவுக்கு ஒரு நோய் இருக்கும். ஸோ அவங்க கூடவே இருந்து பத்திரமா பார்த்துக்கிறான். அந்த டைமில் இவனுக்கு ஒரு லெட்டர் வருது. ஸோ என்ன லெட்டர்னா, இந்த மாதிரி ஆர்மியில் வந்து ஜாயின் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்திருக்குது. ஸோ இவனுக்கும் கொஞ்சம் இப்போ காசு தேவைப்படுறதுனால சரி ஓகேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே பேஸ்க்கு போகிறான். ஸோ இவனும் ரொம்பவே முக்கியமான கேரக்டர் தான். பேர் வந்து யூரான்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ அப்படியே பேஸ்க்கு போகும்போதே அந்த தெருவெல்லாம் காமிக்கிறாங்க. இந்த கரண்ட் இல்லாமல் நடந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் தான் இருக்கும். அதுக்குள்ளே ஸ்ட்ரீட்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர மோசமாக இருக்குது. அதே டைமில் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அப்படியே பேஸ்க்கு வந்து நம்ம ஹீரோடைய டீமில் ஜாயின் பண்ணிக்கிறான். அதாவது நம்ம ஹீரோ ஒரு சோல்ஜர் தானே. ஸோ இப்படிலாம் இருக்க அங்கே அந்த சோல்ஜரோடைய ஹெட் இருக்காங்க. அது போக கேனல் மரீனா இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இந்த உலகத்தில் கிட்டத்தட்ட எல்லா பகுதிகளும் இருட்டாகிடுச்சு, அங்கே கரண்ட்டு கிரண்ட்டு எல்லாமே போயிடுச்சு, மக்கள் எல்லாருமே ஏதோ ஒரு இதில் இறந்துட்டு இருக்காங்க. அது போக இப்போ கரண்ட் இருக்கிற பகுதி எதுலாம்னா மாஸ்கோ, அதுக்கப்புறம் பெலரஸில் கொஞ்சம் பகுதியில், யுக்ரைன், ஃபின்லாண்ட், இந்த மாதிரி 4 இடத்துல மட்டும்தான் பவரே இருக்குது. ஸோ இந்த பவர் இருக்கிற இடத்துக்கு பேர் வந்து நாங்கள் சர்க்கிள் ஆஃப் லைஃப்னு வச்சுருக்கோம். அது போக பக்கத்து சிட்டியில் கரண்ட் இல்லாமல் நிறைய பேர் செத்து போயிருப்பாங்கல்ல, அவங்களுடைய பாடியெல்லாம் நாங்கள் எடுத்துகிட்டு வந்து ரிசர்ச் பண்ணி பார்த்தோம். அப்படி பார்த்ததுல அவங்க வந்து நியூரோ டாக்ஸின்னால இறந்து போயிருக்காங்க. அதாவது அவங்க உடம்புக்குள்ளே நடக்கிற ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன்ல அவங்க இறந்து போயிருக்காங்க. இது எப்படி சாத்தியம்னு எங்களுக்கு தெரியல. அதனால இப்போ நாங்கள் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறோம். இந்த புது டீமுக்கு இப்போ 2 டாஸ்க் இருக்குது. ஒருத்தங்க என்ன பண்ணுறீங்கன்னா, சயின்டிஸ்ட்டுக்கு தேவையான க்ளூவை வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு வரணும். அப்போ தான் அவங்க வந்து இந்த மரணத்துக்கு என்ன காரணன்ற மாதிரி கண்டுபிடிப்பாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்மளுக்கு வந்து நிறைய ரிசோர்ஸ் வந்து கம்மியாயிட்டே வருது. ஸோ அதையும் நீங்கள் பக்கத்தில் போய் எடுத்துகிட்டு வரணும். அப்போ தான் நம்ம உயிர் பழைக்க முடியும். அது போக எல்லாருமே ரொம்பவே பாதுகாப்பாக இருக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் நிறைய டீம் அனுப்பியிருக்கோம், நிறைய டீம் வந்து இறந்து போயிருக்காங்க. என்னதான் அவங்க டேங்க்லாம் வச்சுருந்தாலுமே எப்படி சாகுறாங்கன்னே தெரியல. ஸோ நீங்கள் சேஃபாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அப்படியே சீனும் கட் ஆகுது. அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட மிஷனுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் நிறைய வாலண்டியர்ஸும் வந்து ஆட் ஆகிட்டு இருக்காங்க. இந்த டைமில் நம்ம ஹீரோயின் இருக்காங்கல்ல, அதான் ஹீரோ ஸ்டார்டிங்கில் ஒரு பொண்ணு கூட டேட் பண்ணியிருந்திருப்பான்ல, அவங்களும் வந்து ஜாயின் ஆகுறாங்க. ஸோ அவங்கள பார்த்ததுமே நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறான். ஏன்னா ஹீரோவுக்கு தெரியாது அவங்களும் ஆர்மியில் ஒர்க் பண்ணுறாங்கன்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு எமர்ஜென்சி அலாரம் அடிக்க ஆரம்பிக்குது. என்ன மாதிரினா அந்த பேஸை நோக்கி யாரோ அட்டாக் பண்ண நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க, சீக்கிரமாக ரெடியா இருங்க அப்படின்னு சொல்ல அவ்வளோதான். அங்கே இருந்த எல்லா சோல்ஜரும் பரபரப்பாக்கி வேகமாக கன் எடுத்துட்டு அந்த பார்டரில் அப்படியே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இந்த டைமில் அந்த பேஸில் உள்ள கரண்ட்டும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கட்டாக உடனே இந்த ஹெட் இருக்கார்ல, அவர் என்ன பண்ணுறாருன்னா ஃபிளேர் கன் அடிக்கிறாரு. அதோடைய லைட் மூலமாக வந்து நம்ம அட்டாக் பண்ணலான்ற மாதிரி அந்த மாதிரி கொஞ்ச நேரத்திலேயே ஏதோ ஒரு உருவம் வந்து இவங்க எல்லாத்தையுமே அட்டாக் பண்ண இவங்க எல்லாமே கண்ட மணிக்கு ஷூட் பண்ணுறாங்க.
நம்ம ஹீரோவுக்கும் நைட்டில் எதுவுமே ஒழுங்காக கண்ணு தெரியல. இருந்தாலும் கண்ணை மூடிட்டு வெறித்தனமாக ஷூட் பண்ணிட்டு இருக்கிறான். ஒரு கட்டத்தில் அந்த உருவமும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ மேலே வந்து மோத நம்ம ஹீரோ அப்படியே அன்கான்சியஸ் ஆகிட்டான். கட் பண்ணால் அடுத்த நாள் காலையில் நம்ம ஹீரோ அப்படியே கண்முழிக்கிறான். அவன் மேலே ஏதோ ஒரு பெரிய எனிமி வந்து விழுந்திருக்கிற மாதிரி தெரியுது. யூரா இருக்கான் இல்லையா, அதான் இன்னொருத்தனை பார்த்துருப்பான்ல, ஸோ இவன் தான் செகண்ட் ஹீரோ மாதிரி. அவன் வந்து நீங்கள் உயிரோட தான் இருக்கீங்களா, கொஞ்சம் அப்படியே இருந்துக்கோங்க, நான் இதை தூக்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூக்குறான். என்னன்னு பார்த்தா நேற்று நைட்டு இவங்களை அட்டாக் பண்ண வந்தது வேறு எதுவும் கிடையாது, பெரிய பெரிய கரடிங்க. அப்படியே ஜூம் அவுட் பண்ணி காட்டுறாங்க. அந்த இடம் ஃபுல்லுமே கரடியாக செத்து கிடக்குது. எல்லாத்தையுமே இவங்க ஷூட் பண்ணி கொலை பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இவங்களுக்கு எதுக்கு இந்த மாதிரி இந்த வைல்டு அனிமல்லாம் வந்து நம்மளை அட்டாக் பண்ண வந்துச்சு, என்ன கதை இது, என்னன்னே புரியலையே அப்படின்ற மாதிரி எல்லாரும் குழம்பி போகிறாங்க. அது போக இந்த அட்டாக்ல நம்ம ஹீரோக்கு வந்து காலில் லைட்டாக அடிபட்டிருக்கும். அதை ட்ரீட் பண்ணுறதுக்கு நம்ம ஹீரோயின் தான் வராங்க. ஏன்னா ஹீரோயின் வந்து ஆர்மியில் டாக்டராக ஒர்க் பண்ணுறாங்க போல். ஸோ இதை பார்த்த ஹீரோக்கு ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா ஹீரோ ஹீரோயினை ரொம்பவே லவ் பண்ணுறான் இல்லையா. ஸோ ரெண்டு பேரும் இங்கே வந்ததுக்கப்புறமும் லவ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அடுத்தது நம்ம சோல்ஜருடைய ஹெட்டும் இந்த கேனலும் பேசிகிட்டு இருக்காங்க. எப்படி இது அட்டாக் ஆச்சு, என்ன கதை, ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்க அப்போ தான் ஹெட்டும் சொல்லிட்டு வராரு, இந்த மாதிரி இந்த அட்டாக்லாம் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பீப்புளுக்கு கொஞ்சம் சூப்பர் பவர் கிடைச்ச மாதிரி நிறைய சக்திலாம் கிடைச்சிருக்குது. என்னன்னா அவங்க சென்ஸ் பண்ணி அவங்க மைண்டு மூலமாக என்னெல்லாமோ பார்க்குறாங்க. ஸோ அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோன்னா நமக்கு இது மூலமாக ஏதாவது ஐடியா கிடைக்கும். ஏன்னா அவங்க மைண்ட் வந்து ஒரு ரேடியோ மாதிரி சிக்னலை வந்து ரிசீவ் பண்ணுது. ஸோ அதெல்லாம் நம்ம கண்காணிச்சா நமக்கு தெரிஞ்சிரும்ன்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க. அதே டைமில் இந்த பேஸில் ஒரு சாசான்ற ஒரு பையனையும் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இவனுக்கு மைண்டில் அடிக்கடி நிறைய இது தெரியுது போல. அந்த டைமில் அவனுக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ இல்யூஷன் மாதிரி கண்ணுக்குள்ளே தெரியுது. என்னன்னா ஏதோ ஒரு கூட்டம் கூட்டமாக எங்கேயோ போயிட்டுருக்காங்க. அப்போ ஒரு மொட்டையை மட்டும் அப்படியே ஜூம் பண்ணி காமிக்க அவன் அப்படியே திரும்பி இவனை பார்க்குற மாதிரி டக்குன்னு இவன் கண் முழிச்சிட்றான். ஸோ அப்படியே அவன் சாக்காகி உட்காந்துட்டு இருக்கும்போது ஜென்யான்னு ஒருத்தன் வந்து இவனை மீட் பண்ணி, இங்கே பாரு, என்னை அனுப்பி வச்சது இட்டுன்ற மாதிரி ஒருத்தன், அவன் தான் எங்களுடைய பாஸ். அது போக உன்னுடைய உதவி என்னுடைய பாஸ்க்கு தேவைப்படுது. அப்போ தான் உங்க எல்லாத்தையுமே அவரால் காப்பாற்ற முடியும். இன்னும் சொல்ல போனால் மொத்தம் 3 வேவ் தான். ஃபர்ஸ்ட் வேவ்ல எல்லா எலக்ட்ரானிக் டிவைஸும் டிஸ்ட்ராய் ஆகும். ரெண்டாவது வேவ்ல பயாலஜிக்கல் ஆர்கனிசம்லாம் உங்களை அட்டாக் பண்ண வரும். மூணாவது வேவ் மிச்சம் இருக்கிற மனிதர்கள் எல்லாத்தையுமே அட்டாக் பண்ணி எல்லாருமே செத்து போயிடுவாங்க. ஸோ சொல்கிறத கேளு, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு பேசிகிட்டு இருக்க நம்ம சாசாவுக்கு வந்து சாக்காயிடுது. உடனே பயத்தில் கத்த ஆரம்பிக்கிறான். உடனே உள்ள சோல்ஜர்ஸ் எல்லாருமே வர ஆரம்பிக்கிறாங்க. வந்ததுமே ஏன் கத்துற அப்படின்னு கேட்கும்போது இவன் தான் அப்படின்ற மாதிரி இவனை காமிக்க, ஆனால் அவங்க கண்ணுக்கு இவன் தெரியல. அவ்வளோதான், சாசாக்கே சாக்கா இருக்குது. அப்போ இதுவுமே ஹாலோசினேஷன் தான் அப்படின்னு மிரண்டு போகிறான். அதே டைமில் அடுத்து பார்த்தீங்கன்னா சோல்ஜர்ஸ் எல்லாருமே அவங்களுடைய மிஷனுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. யூரா, அதாவது நம்ம செகண்ட் ஹீரோ வந்து குரூப் 7லையும் ஃபர்ஸ்ட் ஹீரோ வந்து குரூப் 4லையும் சொல்லிட்டு தனித்தனியாக அவங்களுடைய மிஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. போகிற வழியிலேயே இந்த யூரா டீமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜேர்னலிஸ்ட் பொண்ணு இருப்பா. அவ கூட நம்ம யூராவுக்கு வந்து கெமிஸ்ட்ரி வந்து ஒர்க் அவுட் ஆகுது. அதே டைமில் இந்த சைடு நம்ம குரூப் 4ல் இருக்கிற ஹீரோவை பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு வரான். அந்த இடத்துல எல்லா மக்களும் பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
அந்த சிட்டியே கிட்டத்தட்ட பயங்கரமாக அழிஞ்சு போச்சு. டேங்கெல்லாம் அப்படியே வெடிச்சு கிடக்குது. ஸோ இது எல்லாத்துக்கும் என்ன காரணன்ற மாதிரி புரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறான். அதுக்கப்புறம் அந்த குரூப் 4 என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சின்ன டவுன் மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லிட்டு ஒரு கண்டெய்னர் மாதிரி இருக்குது. அதை வந்து ஒரு சோல்ஜர் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறான். அந்த டைமில் அதுக்குள்ளே இருந்த கம்பி எல்லாம் பார்த்தீங்கன்னா அவனுடைய காலில் விழுந்து காலில் பயங்கரமாக அடிபட்டுருது. ஸோ இவங்களுக்கு இப்போ வேறு வழியே இல்லை, இந்த டவுனில் தான் இப்போ தங்கி ஆகணும். ஸோ டாக்டர் வர்ற வர அங்கே தங்குறாங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் வராங்க. ஏன்னா நம்ம ஹீரோயின் தானே டாக்டர். ஸோ ஹீரோயின் வந்து பார்த்துட்டு சீக்கிரமாக இங்கேருந்து கிளம்பணும், இல்லைனா உங்களுடைய காலை பறி கொடுத்துட வேண்டியது தான் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஹீரோயினும் இப்போ வந்து குரூப் 4ல் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. அதே டைமில் இந்த சைடு நம்ம குரூப் 7ல் இருக்கிற யூராவையும் அந்த ஜேர்னலிஸ்ட் பொண்ணையும் காமிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வந்து தங்கியிருப்பாங்க, ஏதாவது இங்கே எவிடன்ஸ் கிடைக்குதான்றதுக்கு பார்க்கறதுக்காக. அதே மாதிரி காலையில் அப்படியே பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு நம்ம யூரா வந்து அந்த ஜேர்னலிஸ்ட் வச்சிருந்த கேமரா வந்து சும்மா செக் பண்ணிட்டு இருப்பான். அப்போது நேற்று வந்து இவங்க ஒரு மாலுக்கு போயிருப்பாங்க. அதோடைய கதவு வந்து க்ளோஸில் இருக்கும். இப்போ பார்த்தா அந்த கதவு வந்து திறந்துருக்குது. சரி ஓகே, அப்போ கண்டிப்பாக இங்கே ஏதோ யாரோ வந்திருக்காங்க, ஸோ நம்ம போய் செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சோல்ஜர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மாலுக்குள்ளே போய் யார் வந்திருப்பா அப்படின்னு செக் பண்ணி பார்க்குறாங்க. யாருமே இருந்த மாதிரி தெரியல. சரி ஓகே, நம்ம ட்ராப்பை செட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ராப்பையும் செட் பண்ணிட்டு அங்கேருந்து வராங்க. வந்துட்டு இந்த நம்ம யூரா வந்து அந்த ஜேர்னலிஸ்ட் பொண்ணுக்கிட்ட, இங்கே பாரு, நீ வந்து இங்கேருந்து கிளம்பிரு சரியா, ஏன்னா அங்கே என்ன ஆபத்து இருக்குன்னு தெரியல, நாங்கள் அந்த ட்ராப்பை வந்து செட் பண்ணிட்டு வந்திருக்கோம், இப்போ நாங்கள் போய் அதை செக் பண்ணணும் மறுபடியும், ஸோ நாங்கள் திரும்பி வரலனா நீ இந்த ஃபிளார் கன் வச்சுக்கோ, இதை வச்சு அடித்து ஹெல்ப் கேட்டு இங்கேருந்து கிளம்பிரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே நேராக மாலுக்கு வரான். ஆனால் அந்த ஜேர்னலிஸ்ட் பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணணுன்றதுக்காக அவளும் கேமராவை தூக்கிட்டு அப்படியே உள்ளே வந்து பார்த்தா இவங்க எதிர்பார்த்த மாதிரி அந்த ட்ராப்பில் வந்து ஒருத்தன் மாட்டி இருக்கிறான். ஆனால் அந்த டீனேஜ் பாய் வந்து ஒரு சுயநினைவுலே இல்லாமல் இருக்க உடனே இந்த சோல்ஜர் என்னாச்சு உனக்கு, வா உன்னை நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு பிடிக்க வர்றதுக்குள்ளேயே அவன் என்ன பண்ணுறான்னா கத்தி எடுத்து அந்த சோல்ஜரையே அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். உடனே எல்லாரும் சேர்ந்து அந்த பையனை ஷூட் பண்ணி கொலை பண்ணிடுறாங்க. அதே டைம்ல இந்த சைடு இந்த பேஸில் காமிக்கிறாங்க. விஷன் பார்க்குற சக்தி இருக்கிற அந்த சாசா இருக்கான் இல்லையா, அவன் வந்து சரி ஓகே கொஞ்சம் ஃப்ரெஷ் ஏர் வெளியே வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டலோடைய ரூஃப்க்கு வந்து உட்காந்துட்டு இருக்கும்போது பக்கத்துலேயே முகத்தை மறைச்சிக்கிட்டு ஒருத்தன் வந்து உட்கார்றான், மொட்டை தலை. இந்த மொட்டை தலையை தான் நம்ம இந்த சாசா வந்து அந்த இமேஜினேஷன்ல பார்த்துருப்பான். அது போக இந்த மொட்டை தான் அந்த ஜென்யான்ற மாதிரி ஹாலோசினேஷன்ல நம்ம சாசா ஒருத்தனை பார்த்துருப்பான் இல்லையா, அவனையும் அனுப்புனது. அதான் அந்த 3 வேவை எக்ஸ்பிளைன் பண்ணவன். ஸோ இப்படி இருக்க இந்த மொட்டை தலை பார்த்தீங்கன்னா, இங்கே பாரு, நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும், நீ ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் இந்த உலகத்தை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில் இருக்கிறத அப்படியே கலட்டுறா. பார்த்தா மூஞ்சே கொல கொலன்னு ஒரு மாதிரி இருக்குது. அவ்வளோதான், இதை பார்த்தா அவன் பதற டக்குன்னு அந்த இடத்துக்கு நம்ம கேனலும் 2-3 சோல்ஜரை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. கன் பாயிண்ட்ல அந்த மொட்டை தலையை மிரட்ட, யார் நீ அப்படின்ற மாதிரி மிரட்டி கேட்கும்போது உடனே திடீர்னு சோல்ஜர்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம கேனலை நோக்கி கன் பாயிண்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கே ஒன்றுமே புரியல, என்னடா இது அப்படின்னு பார்த்தா அந்த மொட்டைத்தலை பார்க்குறதுக்கு இவங்களே மாதிரியும் இவங்கள பார்க்குறதுக்கு அந்த மொட்டைத்தலை மாதிரியே மாறிட்டுறான் அந்த மொட்டைத்தலை. ஸோ அதனால தான் இவங்க கன் பாயிண்ட் எய்ம் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் அவங்களுக்கே புரிய வருது. உடனே இந்த மொட்டை என்ன சொல்கிறேன்னா, இங்கே பாருங்கள், இப்போவாது என்னுடைய பவர் என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. நான் நினச்சிருந்தா உங்களை இந்நேரம் அழிச்சிருப்பேன், ஆனால் நான் அதுக்கு வரல, உங்களை காப்பாற்ற வந்திருக்கிறேன், உங்களுக்கு கடவுள் மாதிரி அப்படின்னு சொல்ல அடுத்ததே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அதில் தான் அந்த மொட்டை என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி நான் தான் இந்த மாதிரி இரேடியேஷன் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணேன், ஆனால் குறிப்பிட்ட இடத்த மட்டும் அந்த மூன் மறைச்சிக்கிட்டதுனால அந்த இடம் மட்டும்தான் இப்போ அஃபெக்ட் ஆகாமல் இருக்குது. அது போக சொல்லப்போனால் நான் வேற்று கிரகத்தை சேர்ந்தவன், எங்களுடைய சோலார் சிஸ்டம் வந்து கிட்டத்தட்ட அழியிற நிலைமைக்கு வந்ததுனால நானும் இன்னொருத்தனும் ஏதாவது வாழ்கிறதுக்கு தகுதியான பிளானட் இருக்கா அப்படின்னு கண்டுபிடிச்சி இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டோம். கிட்டத்தட்ட 2 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் இங்கே வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தா இங்கே உள்ள மக்களுக்கு நிறைய எபிலிட்டிலாம் இருந்துச்சு. ஸோ அது மூலமாக தான் அவங்க இந்த பிரமிட் அது போக நிறைய இதெல்லாம் கட்டினாங்க. ஆனால் இதெல்லாம் எங்களுடைய இதுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்குன்றதுக்காக நாங்கள் தான் பயோ வெப்பனை யூஸ் பண்ணி அதெல்லாம் மக்கள்கிட்ட இருந்து கம்ப்ளீட்டாக மறைச்சோம். அது போக அதுலேருந்து தப்பிச்ச கொஞ்சம் பேர் தான் அந்த சாசா மாதிரி விஷன் வர்ற ஆட்கள். அது போக எங்களுக்கு வயசே ஆகாது, கிட்டத்தட்ட நாங்கள் எங்களுடைய செல்ஸ் எல்லாம் புதுப்பிச்சுப்போம். யாராவது அட்டாக் பண்ணாலோ இல்லைன்னா எங்களுக்கு பயங்கரமாக அடிப்பட்டால் மட்டும்தான் நாங்கள் சாவோம். அது போக இன்னும் சொல்லப்போனால் கிட்டத்தட்ட எங்கள் பிளானட் வந்து அழிஞ்சு போச்சு. அதனால எங்களுடைய மக்கள்லாம் இங்கே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பெரிய ஸ்பேஸ்ஷிப்பில் வந்து இங்கே வந்துட்டு இருக்காங்க. இன்னும் 2 நாளில் இங்கே வந்துடுவாங்க. அதனால தான் என் கூட ஒருத்தன் வந்திருந்தான்னு சொன்னல, அவன் என்ன பண்ணானா எல்லாத்தையும் கண்ட்ரோலில் எடுத்துக்கிட்டு மக்கள் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணி அழிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறான். ஸோ அது எனக்கு பிடிக்கல. அதனால அவனை கண்டுபிடிக்கணும்னா உங்ககிட்ட சாசான ஒருத்தன் இருக்கான் இல்லையா, அவனுடைய பவரை யூஸ் பண்ணி அவனுடைய விஷன் மூலமாக அவன் எங்கே இருக்கான்றதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்படி அவனை கண்டுபிடிச்சாதான் அவனை அழிச்சு என்னால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். ஏன்னா எனக்கு உங்களை அழிக்க விருப்பம் இல்லை, நான் எப்போதுமே மனிதர்கள் சைடு தான். ஏன்னா இத்தனை வருஷம் நான் இந்த பூமியில இருந்ததுனால எனக்கு மனிதர்களை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சு அப்படி இப்படின்னு சொல்ல. ஸோ அந்த கேனலுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த டைமில் ஒரு ஃபோன் கால் வருது. யாருக்கிட்ட இருந்துன்னா இவங்களுடைய டீம், அதான் 7 குரூப்பாக அனுப்பியிருப்பாங்க இல்லையா. ஸோ அந்த 7 குரூப் கிட்ட இருந்தும் கால் வருது, இந்த மாதிரி எங்களை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி. உடனே இந்த மொட்டை என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி கடைசி வேவை வந்து அவன் ஸ்டார்ட் பண்ணிட்டான், இனிமேல் மிச்சம் இருக்கிற மக்கள் உங்களையும் அழிச்சு அவங்களும் இறந்து போயிடுவாங்க, ஸோ சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல இந்த கேனலுக்கும் இப்போ வேற வழி இல்லை. சரி ஓகே நான் உங்களை நம்புகிறேன், சீக்கிரமாக நான் சாசா இருக்கிற இடத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு போகிறேன், அங்கே வச்சு நீங்கள் உங்கள் கூட சேர்ந்தவனை கண்டுபிடிச்சி எப்படியாவது அவனை அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக பார்த்தீங்கன்னா சாசா இருக்கிற இடத்துக்கு இந்த மொட்டை தலையனை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ இந்த சாசாவுக்கு வந்து நிறைய விஷயம் தெரியும்ல, அது மூலமாக அவன்கிட்ட ஹெல்ப் கேட்க அவனும் சரின்னு சொல்ல இந்த மொட்டை தலையும் பார்த்தீங்கன்னா அவனுடைய பவரையும் கொஞ்சம் யூஸ் பண்ணி இந்த சாசாவுடைய மண்டையில் வைக்க அவன் வந்து ஒரு விஷன் மாதிரி பார்த்தா அதை வேக வேகமாக ஸ்கெட்ச் பண்ண ஆரம்பிக்கிறான். அதில் என்ன தெரியுதுன்னா அவன் ஒரு பெரிய பில்டிங் மேலே நின்று அந்த இடத்துல இருந்து தான் மக்கள் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் அந்த வில்லன் வந்து நம்ம சாசாவை பார்த்துடுறான். உடனே இவன் டக்குன்னு விஷன்ல இருந்து கண்முழிச்சிக்கிறான்.
இருந்தாலும் ஒரு பெரிய பில்டிங் வரைஞ்சிருப்பான் இல்லையா, அது இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் தள்ளி தான் இருக்குது போல். ஸோ அங்கேருந்து தான் அந்த வில்லன் வந்து எல்லா மக்களையும் கண்ட்ரோல் பண்ணி அழிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கான் போல். உடனே என்ன பண்ணுறாங்கன்னா வேக வேகமாக நம்ம அங்கே போய் அவனை அழிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பார்த்தீங்கன்னா தயாராகிறாங்க. அதே டைமில் இந்த சைடு டீம் 7 காமிக்கிறாங்க. அங்கே தானே இந்த யூரா அதுக்கப்புறம் அந்த ஜேர்னலிஸ்ட்லாம் இருந்தாங்க. அவங்கள மக்கள் எல்லாருமே வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ எப்படியாவது இங்கேருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாடியிலேருந்து கீழே இறங்கி தப்பிக்கலான்ற மாதிரி ட்ரை பண்ணுறாங்க. நிறைய மக்கள்லாம் வந்து இவங்களை அட்டாக் பண்ண பதிலுக்கு இவங்களும் அட்டாக் பண்ணுறாங்க. இருந்தாலும் அந்த மக்கள் எல்லாம் நிறைய சோல்ஜரை கொலை பண்ணிடுறாங்க. மிச்சம் இருக்கிறது நம்ம யூராவும் அந்த ஜேர்னலிஸ்ட் மட்டும்தான். ஸோ அதனால அவங்க உயிரை கையில் பிடிச்சிட்டு ஒரு கராஜுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. உள்ளே பார்த்தா ஒரு கார் இருக்கும். அதனால அதை எடுத்துட்டு எப்படியும் அங்கேருந்து தப்பிச்சு போகிறாங்க. அதே டைமில் இந்த சைடு இந்த மொட்டை இருக்கான் இல்லையா, அவன் இந்த சாசாவை பார்த்து நீ எங்கள் கூட வர வேணாம், அந்த இடத்துல ஆபத்து நிறைய இருக்கும், ஸோ நீ இந்த பேஸ்ல இருந்து ரெஸ்ட் எடு, நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொட்டை தலையன் நிறைய சோல்ஜரையும் கூட்டிட்டு பார்த்தீங்கன்னா அந்த வில்லனை அழிக்கிறதுக்காக அந்த பேஸ்ல இருந்து அந்த வில்லனுடைய இடத்துக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போகும்போது தான் அந்த கேனலுக்கு வந்து சாசா இவங்க கூட வராதது தெரிய வருது. உடனே காரை நிப்பாட்டுங்க, அவனை நம்ம கூப்பிடணும், அவனுடைய உதவி நமக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில இறங்குறாங்க. வெளியில இறங்கி மேலே பார்த்தா நிறைய மிசைல் வந்து இவங்களுடைய பேஸை நோக்கி போயிட்டு இருக்குது. அவ்வளோதான் மிரண்டு போறாங்க. இவங்க கண்ணு முன்னாடியே அந்த பேஸ் மேலே அந்த மிசைல் எல்லாம் லான்ச் ஆகி அந்த பேஸே அப்படியே வெடிச்சு செதறுது. ஸோ இதை பார்த்து இவங்க பயங்கர கோவத்தில் அந்த மொட்டை தலையனை வந்து கன் பாயிண்ட்ல, உனக்கு இது முன்னாடியே தெரியும்ல, ஏன் இதை நீ எங்ககிட்ட சொல்லலை, சாசாவை ஏன் அப்படியே விட்டுட்டு வந்த அப்படின்னு கேட்கும்போது, அதுவா அந்த விஷனில் அந்த வில்லன் வந்து சாசாவை பார்த்துட்டான், ஸோ அவன் என்னையும் பார்த்துட்டான், அதனால நம்ம அந்த பேஸில் இருப்போன்ற மாதிரி அவன் நினச்சி மிசைலை லான்ச் பண்ணியிருக்கிறான். ஸோ இப்போ சாசா இறந்ததுனால கண்டிப்பாக அது நமக்கு தான் நல்லது, ஏன்னா இல்லைன்னா நம்மளையும் கண்டுபிடிச்சி அந்த வில்லன் நம்மளையும் அழிச்சிருவான். ஸோ சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க, இந்த உலகத்தை காப்பாற்றணும்னா கொஞ்சம் பேர் இறக்குறது தப்பு இல்லை, சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டாங்கன்னு நினச்சிக்கோங்க அப்படின்னு சொல்ல இந்த கேனலுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் இவங்களால எதுவுமே சொல்ல முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேக வேகமாக அங்கேருந்து அந்த பில்டிங் நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. அதே டைமில் இந்த செகண்ட் ஹீரோவும் அந்த கேர்ள் ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா கார் எடுத்துட்டு நேராக குரூப் 4க்கு வந்துடுறாங்க. அதாவது நம்ம ஹீரோடைய டீம் இருக்கும்ல, அந்த டீம் கூட வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க. ஆனால் இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இறந்துட்டாங்க போல. இவங்களும் உயிரை கையில் பிடிச்சிட்டு நம்மளை யாராவது காப்பாற்ற வருவாங்களான்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல அந்த இடத்துக்கு நம்ம அந்த கேனலோடைய கேங் வருது. அப்போ அந்த ஹெட் இறங்கி வந்து இவங்க கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி நம்ம பேஸும் அழிஞ்சு போச்சு, இனிமேல் நம்மளால வேற எங்கேயும் போக முடியாது, அது போக ஒரு மெயின் வில்லன் எங்க இருக்கான்றதை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், ஒரு பெரிய பில்டிங் மேலே தான் இருந்து இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறான், ஸோ அவனை அழிக்க தான் போயிட்டு இருக்கிறோம், ஸோ நீங்களும் எங்க கூட வாங்கன்ற மாதிரி சொல்லி ஹீரோடைய டீம்ல இருக்கிற எல்லாத்தையுமே இவங்க கூட சேர்த்துட்டு வேக வேகமாக அந்த பில்டிங்கை நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கடைசியில் குறிப்பிட்ட இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய மக்கள்லாம் அப்படியே முன்னாடி அன்கான்சியஸில் நிற்கிறாங்க. ஸோ இவங்களெல்லாம் தாண்டி தான் அந்த பில்டிங்க்கு போக முடியும் போல. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாத்தையுமே கொலை பண்ணிட்டு அவங்க மேலே டேங்க்ஸ் எல்லாம் ஏற்றிட்டு அப்படியே வெறித்தனமாக முன்னாடி போயிட்டே இருக்காங்க. பெரிய பெரிய பில்டிங் மேலே இருந்தெல்லாம் மக்கள்லாம் குதிக்கிறாங்க. அவங்க மேலெல்லாம் பாம்பு கட்டி வச்சிருக்காங்க போல. ஸோ அதெல்லாம் டேங்க் மேலே விழுந்து இவங்க டீம்லேயும் நிறைய பேர் செத்து போகிறாங்க. இருந்தாலும் கடைசியில் எப்படியோ அந்த பில்டிங்கை நோக்கி வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த மொட்டைத்தலை என்ன பண்ணுறான்னா நம்ம யூரா அதுக்கப்புறம் கொஞ்சம் சோல்ஜர்ஸ் எல்லாத்தையுமே அவங்க கூட கூட்டிட்டு ரூஃப் டாப்புக்கு போக ஆரம்பிக்கிறான் அந்த வில்லனை தேடி. கீழே மிச்ச சோல்ஜர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களை மக்கள்லாம் அட்டாக் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாத்தையுமே வெறித்தனமாக சுட்டு கொலை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாம்பி மாதிரி மாறி இவங்க எல்லாத்தையுமே அட்டாக் பண்ண வந்துட்டு இருக்க இவங்களும் முடிஞ்ச அளவுக்கு போராடிட்டு இருக்காங்க. இங்கே மேலே பார்த்தீங்கன்னா அந்த மொட்டை தலையனும் நம்ம செகண்ட் ஹீரோ கேங்கும் வந்துடுறாங்க. ஸோ செகண்ட் ஹீரோவை பார்த்து அட்டாக் பண்ணுன்னு சொல்ல நம்ம செகண்ட் ஹீரோ வேகமாக போய் அட்டாக் பண்ணலான்னு போகும்போது அதுக்குள்ளே அந்த வில்லன் என்ன பண்ணிடுறான்னா இவனை பிடிச்சி அப்படியே தூக்கி வீசிடுறான். இருந்தாலும் நல்ல வழியாக அந்த எட்ஜை பிடிச்சிட்டு நம்ம செகண்ட் ஹீரோ தப்பிச்சிட்றான். அதுக்கப்புறம் நம்ம மொட்டையே டேரெக்டாக களத்தில் இறங்கி அவன் கூட சேர்ந்து அந்த வில்லனை அட்டாக் பண்ண ஆரம்பிக்க ரெண்டு பேரும் ஈக்குவலாக சண்டை போடுறாங்க. மாறி மாறி பயங்கரமாக அடிச்சுக்கிறாங்க. அதே டைமில் கீழே இந்த சோல்ஜர்ஸ்லாம் பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருந்தாங்க இல்லையா அந்த மக்கள் கூட. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பெரிய ட்ரக் எடுத்துகிட்டு வராங்க. அதில் ஏகப்பட்ட வெடிமருந்து இருக்குது போல். அது நேராக சோல்ஜர்கிட்டே வர சோல்ஜர் மேலே மோதி கடைசியில் பயங்கரமாக வெடிக்குது. இதில் கீழே இருந்த சோல்ஜர்ஸ் எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. இங்கே இந்த சத்தத்தை கேட்டு வில்லன் வந்து தசை திரும்புற கொஞ்சம் கேப்பில் என்ன பண்ணிட்டான்னா அந்த மொட்டத்தில் அவனை அட்டாக் பண்ணி அவனுடைய வயிற்றுல இருந்து ஒரு மாதிரி டிஸ்க் எடுக்கிறான். அதுக்கப்புறம் செகண்ட் ஹீரோவும் இந்த டைமில் ஒரு பாம் எடுத்துட்டு அவன் மேலேயே வச்சு சொருக அது வெடிச்சு கடைசியில் வில்லன் வந்து செத்து போகிறான். ஸோ இங்கே கீழே இருந்து மேலே வந்துட்டு இருந்த கொஞ்சம் பேர் மட்டும் வந்திருப்பாங்க. யாரெல்லாம்னா இந்த கேனல், அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ, ஹீரோயின், அதுக்கப்புறம் அந்த ஜேர்னலிஸ்ட், அதான் செகண்ட் ஹீரோடைய கேர்ள் ஃப்ரெண்ட். அது போக இந்த மொட்டை தலையனுக்கு ஒரு அசிஸ்டண்டாக ஒருத்தர் இருந்திருப்பான் இல்லையா, ஜென்யா, அதான் ஹாஸ்பிட்டலில் கூட வந்து அந்த சாசா கூட பேசியிருந்திருப்பானே அவன் சொல்லிட்டு இவ்வளோ பேர் தான் இருக்காங்க. அப்போ நம்ம கேனல் வந்து எப்போ உன்னுடைய மித்த ஆட்கள் வரப்போகிறாங்க, அவங்க கூட எப்படி சண்டை போட போகிறோம் அப்படின்னு சொல்ல இப்போ தான் இந்த மொட்டை தலையன் அவன் உண்மையான சுயரூபத்துக்கே வரான். என்ன சொல்கிறான்னா, நான் தானே கடவுள், நீங்கள் என்ன தானே கடவுளாக இப்போ நினைக்கிறீங்க, ஸோ நான் உங்களுக்கு கடவுளாக இருக்கேன், உங்களுக்கு வழிகாட்டுறேன், நீங்கள் சண்டை போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல இவன் பேச்சு வந்து கொஞ்சம் மாறினது எல்லாத்துக்கும் பயங்கர ஆச்சரியமாக இருக்குது. அதுக்கப்புறம் தான் இவன் சொல்கிறான், என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் இந்த பூமிக்கு வரும்போது உங்கள் கூட சேர்ந்து வாழலான்னு தான் வந்தோம். ஆனால் இங்கே உள்ள மக்கள் எல்லாம் போக போக போட்டி பொறாமை ஒற்றுமை இல்லாமல் பயங்கர கொடூரமாக இருந்தீங்க. ஸோ உங்கள் கூடலாம் சேர்ந்து வாழ முடியுமா சொல்லுங்கள், அதனால தான் உங்களை அழிச்சிடலான்ற மாதிரி பிளான் பண்ணோம். ஆனால் எல்லாரையும் அழிக்கணும்னு அவன் சொன்னான், கொஞ்சம் பேரை விட்டு வைக்கலாம் நான் சொன்னேன், ஏன்னா உங்களை அடிமையாக நடத்தணும்ல, ஏன்னா அப்போ தானே உங்களுக்கு நான் கடவுளாக இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி வில்லத்தனமாக சொல்கிறான். அது போக இப்போ அந்த வில்லனை கொலை பண்ணான் இல்லையா, அதனால அந்த மக்களுடைய மைண்ட் கண்ட்ரோல் எல்லாத்தையுமே இவன் எடுத்து எல்லா மக்களையும் இவன் ஒரே செகண்டில் கொலை பண்ணிட்டான். அவ்வளோதான். இதுக்கப்புறம் இவங்களுக்கு என்ன பண்ண முடியும்? மிச்சம் இருக்கிறவங்களுக்கு கன் பாயிண்ட்ல நம்ம கேனல் வந்து மிரட்டுறாங்க இந்த மொட்டை தலையனை. அது போக இந்த மொட்டை தலையன் கூடவே சென்னியான ஒருத்தன் இருந்திருப்பான் இல்லையா, அசிஸ்டன்ட் மாதிரி, அவனுக்கும் இந்த வில்லனுடைய புத்தி வந்து இப்போ தான் தெரிய வருது. உடனே எனக்கே துரோகம் பண்ணிட்டல, உனக்கு நண்பனாக இருந்தனடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கத்தி எடுத்துட்டு இந்த மொட்டை தலையனை குத்த வரான். ஆனால் கடைசியில் யாரை குத்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா அந்த கேனலை. அதான் இவனுடைய சூப்பர் பவரை வச்சு மாற்றி விட்டுட்டான் போல. அவ்வளோதான். இதை பார்த்து எல்லாருமே மிரண்டு போகிறாங்க. உடனே மறுபடியும் இவன் கத்தி எடுத்து குத்தலான்னு வரும்போது அந்த மொட்டை தலை கழுத்தை பிடிச்சி நெரிச்சிட்டு இருக்கிறான். அந்த டைமில் அவனுடைய பாக்கெட்லேருந்து அந்த டிஸ்க், அதாவது அந்த வில்லன் கிட்ட இருந்து எடுத்திருப்பான் இல்லையா, அது வந்து கீழே விழுந்துருது. ஆனால் அதை வந்து இவன் கவனிக்கலை. அந்த டைமில் நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான்னா கன் எடுத்து அந்த மொட்டை தலையனுடைய மண்டையிலேயே ஷூட் பண்ணுறான். இதனால அவனை விட்டுட்டு இவனுடைய கண்ணுக்கு இவனுடைய அப்பா மாதிரி தெரிய ஆரம்பிக்கிறான். ஸோ நம்ம ஹீரோவுக்கு யார் இது, எந்த உருவத்தில் உண்மையான அந்த மொட்டை தலை இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. அப்போ டக்குன்னு இந்த ஜென்னியா என்ன பண்ணுறான்னா வேகமாக வந்து செவுரு ஓரமாக நிற்கிற ஒருத்தனை பிடிச்சி அப்படியே கீழே தள்ளி விட்டுறான். ஸோ ரெண்டு பேரும் மேலேருந்து கீழே விழ கடைசியில் கீழே விழுந்து இந்த மொட்டை தலையும் இறந்து போகிறான். பார்த்தா அந்த உடம்புக்குள்ளே தான் மொட்டை தலை இருந்திருக்கிறான் போல். ஸோ இப்போ கடைசியாக மிச்சம் இருக்கிறது நம்ம ஹீரோ ஹீரோயின், அதுக்கப்புறம் செகண்ட் ஹீரோவும் அந்த ஜேர்னலிஸ்ட்டும் 4 பேர் தான் மிச்சம் இருக்காங்க. நல்ல வேலை எல்லாம் முடிஞ்சிருச்சுடா அப்படின்னு பார்க்கும்போது வானத்துலேருந்து ஒரு பெரிய ஸ்பேஸ்ஷிப் வந்து இங்கே லேண்ட் ஆகுது. அவ்வளோதான்டா, இதுக்குள்ளேருந்து மொட்டை தலையனுங்களாம் வர போகிறானுங்க, நம்மளை போட்டு தள்ள போகிறானுங்க அப்படின்னு நினைக்கும் போது அது ஓப்பன் ஆகி அப்படியே நிற்கிது. அது போக அந்த டிஸ்கில் இருந்து ஏதோ ஒரு சிக்னல் மாதிரி ஒன்று வர ஆரம்பிக்குது. என்னடா இதுன்னு சொல்லிட்டு இவங்க அதையும் எடுத்துட்டு வேகமாக அந்த ஸ்பேஸ்ஷிப்குள்ளே போகிறாங்க. போனால் உள்ள ஏகப்பட்ட கிரையோ பார்ட்ஸ் இருக்குது. அதுக்குள்ளே இந்த மொட்டை தலையனுங்களா இருக்கிறானுங்க. இவனுங்க மட்டும் வெளியில் வந்து அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஆளுக்கு ஆள் பிரிஞ்சு போய் ஒரு பைப் மாதிரி வருது. அதில் ஆக்சிஜன் சப்ளை மாதிரி தான் போகுது. ஸோ அது மூலமாக தான் இப்போ இவங்க உயிரோடு இருக்காங்க. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா வேக வேகமாக அதை உடைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கவுண்டன் வேற வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்க ரிலீஸ் ஆகிடுவாங்க. உடனே எல்லாத்தையுமே உடைக்கிறாங்க. அதனால அந்த கிரையோ பார்ட்ஸ்ல இருந்த எல்லாருமே அப்படியே செத்து போகிறாங்க. ஸோ இப்போ ஒரே ஒரு செக்ஷன் மட்டும் மிச்சம் இருக்குது. அந்த இடத்துக்கு வந்த ஹீரோயின் அதை மட்டும் உடைக்காம அப்படியே இருக்கிறாங்க. என்னன்னு பார்த்தா டைமர் முடிஞ்சு அந்த கிரையோ பார்ட்ஸ்ல இருந்து சின்ன சின்ன குழந்தைங்க மட்டும் வெளியில வராங்க. அதாவது இந்த ஏலியனுடைய குழந்தைங்க மட்டும். ஸோ இவங்களுக்கு இந்த குழந்தைய கொலை பண்ண மனசு வரல. அந்த குழந்தைங்களும் கண்ணோட வச்சிருக்கிற இவங்களை பார்த்து பயப்படுது. உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்க பயப்படக்கூடாதுன்றதுக்காக கண்ணை கீழே போடுறாங்க. ஸோ இனிமேல் மனிதனா மிச்சம் இருக்கிற இவங்களும் ஏலியனா மிச்சம் இருக்கிற அந்த குழந்தைங்களை சின்ன வயசுல இருந்தே நல்லவங்களா வளர்த்து இந்த பூமியில ஒரு புதிய சிவிலைசேஷனை உருவாக்க போற மாதிரி காமிச்சு இந்த படத்தை முடிக்கிறாங்க. ஸோ சூப்பரான ஃபேண்டசி படமா இருந்துச்சா? கண்டிப்பாக உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ இந்த படம் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ண மறந்துடாதீங்க. அது போக இனிமேல் நீங்கள் நம்ம ஃபேமிலியில வந்து ஜாயின் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.